ஃபஸ்ட்டு கேள்வி, வா என்ற வேர் சொல்லின் வினை முற்றியது. ஆன்சர் வந்தாள் அப்படின்றதான் ஆன்சர். இதே இது வா என்ற வேர் சொல்லின் பெயரெச்சம் கேட்டாங்க அப்படின்னா வந்த. அப்போ இத்து கூட்டல்லா ஆளை முடிஞ்சாலே அது பெயரெச்சம். இதே இது வா என்ற வேர் சொல்லின் வினை எச்சம் அப்படின்ற வார்த்தை கேட்டாங்கன்னா வந்து. இதே இது வா என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்தவர். அப்போ இதுதான் கண்டிப்பாக ஒரு மார்க்குக்கு உங்களுக்கு உதவும். அல்லது வந்தவர் எனும் வினையால் அணையும் பெயரின் அடிசொல் என்ன? வா. அதே மாதிரி வந்தவர் என்னும் வினையால் அணையும் பெயரோட வினை எச்சம் எது அப்படின்னா வந்து. பெயரெச்சம் எது அப்படின்னு கேட்டால் வந்த. அதே மாதிரி தொழில் பெயர் என்ன கேட்டாங்க அப்படின்னா வருதல். அப்போ இலக்கணத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு கேள்விகள் கண்டிப்பாக வரலாம். அது வேர் சொல்லோ அடி சொல்லோ வினை முற்றோ வினையால் அணையும் பெயரோ வினை எச்சமோ தொழில் பெயரோ இருக்கலாம். கேள்வி நம்பர் ரெண்டு, ராமன் வந்தான் எவ்வகையான தொடர் என அறிந்து எழுதுக. ராமன் வந்தான், யார் வந்தா? ராமன். அப்போ எழுவாய் கொண்டு ஒரு வினை முடிகிறதுனால அது எழுவாய் தொடர் என அழைக்கப்படுது. இதே கேள்வி வந்தான் ராமன் அப்படின்னா வினை முற்று. அப்போ பெயர் எழுவாய் முன்னாடி வர்றதுனால அது எழுவாய் தொடர் தான் கரெக்டான ஆன்சர். இப்போ பாடினால் கண்ணகி, வார்த்தையை பாருங்க, பாடினால் கண்ணகி. யார் பாடினாங்க? கண்ணகி. அப்போ அந்த பாடினால் அப்படின்றது ஒரு வினை தானே, வினை முடிஞ்சிருச்சுல, இறந்த காலத்தை குறிக்குதுல. அப்போ அதனால் அது என்னது? வினை முற்று. இப்படியும் ஒரு சில கேள்விகள் வரலாம் இலக்கணத்திலிருந்து. ஓரடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதலெழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடர்பு மேற்கதுவாய் தான். அது இரண்டாம் எழுத்து ஒன்றி வரதுனால அது எதுகை. அப்போ ஒன்று மூணு நாலு சீர்களில் முதலெழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை, மேற்கதுவாய் எதுகை. இரண்டாம் எழுத்து இங்கே ஒன்றி வருதுன்னு கேட்டிருக்காங்க, அதனால் மேற்கதுவாய். அது முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? இரண்டாம் எழுத்து. அப்போ மேற்கதுவாய் எதுகை என்பது தான் மிகச்சரி. அப்போ ஒன்று மூணு நாலு சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மேல்கதுவாய் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் மேல்கதுவாய் எதுகை. ஒன்று ரெண்டில் மட்டும் பொருந்தி வந்தால் இணை. ஒன்று ரெண்டு மூணு மூணுலேயுமே ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு பேர் கூளை. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி இதுவும்.
அடுத்து காவிய தர்சம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது இது. காவிய தர்சம்ன்ற வடமொழி நூலை தழுவி தமிழ் எழுதப்பட்டது தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை மட்டும் கூறுகள் நூல்களில் முதன்மையானது எது அப்படின்னா தண்டி அலங்காரம். எத்தனாம் நூற்றாண்டு? பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த நூல். அப்போ காவிய தர்சம் எனும் வடமொழி நூலை தழுவி தான் தமிழில் தண்டி அலங்காரம் என்னும் நூல் எழுதப்பட்டது. நூற்றாண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டு. செந்தமிழ் இலக்கண குறிப்பு. அப்போ செந்தமிழ் எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிப்போம். ஈறுபோதல் விதிப்படி மைவிகுதி கெட்டுரும். அப்போ அந்த மைவிகுதி வந்தாலே பண்பு தொகை தான். நிறம், சுவை, அளவு, வடிவம் இதை காட்டுறது எல்லாமே பண்பு தான். இப்போ வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த வட்டத்தொட்டின்றது எதை குறிக்கும்? பண்பை தான் குறிக்கும். அப்போ இங்கே என்ன வரணும்? பண்பு தொகை தான் வரணும். அதே மாதிரி வினைத்தொகை என்பது காலம் கறந்த பெயரச்சம், கொள்களிறு, குறைக்கடல், இந்த மாதிரி மூன்று காலத்தையும் காட்டுறதுனால தான் அதுக்கு வினைத்தொகை அப்படின்னு பேர். இரண்டாம் வேற்றுமைக்கு பாங்கறிந்து அல்லது பாங்கை அறிந்து, கரை பொறு, கரையை பொறு, இதெல்லாம் என்ன வரும்? இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இந்த குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க கரை பொறு. அது எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னா ஐவிகிதி மறைஞ்சு வருது இரண்டாம் வேற்றுமை தொகையில், அதாவது கரையை பொறு அப்படின்னு வரணும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இதிலிருந்தும் ஒரு சில கேள்விகள் வரலாம். அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களில் பாடுவதில் சிறந்தவர். அப்போ தல புராணம்னா முத என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கோயிலோட அமைவிடம், கோயிலோட அமைப்பு, அதோட கட்டிடம், அதோட தல வரலாறு, அந்த கோயிலோட கற்பக விருட்சம் எது, இறைவன் எந்த நிலையில் அமர்ந்திருக்காங்க, எந்த திசையில் இருக்காங்க, அந்த கோயில் எதை நோக்கி இருக்குது, அங்கே போனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும், இது எல்லாத்தையுமே தல புராணங்களை சொல்லியிருப்பாங்க. அப்போ கோயிலை பற்றி டாப் டு பாட்டம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியதான் தல புராணம். அந்த தல புராணம் பாடுவதில் சிறந்தவர் தான் யார்? மீனாட்சி சுந்தரனார். அதை அப்படியே விடையாக கொடுத்துருக்காங்க, நம்ம வினாவாக மாற்றணும். அப்போ தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? அப்போ யாருன்ற வார்த்தை முடியணும். அந்த யாருன்ற வார்த்தை முடிவதற்கு அடுத்து தான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு அந்த வார்த்தை தொடங்குது. அப்போ கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம்.